Praise the Lord. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. கர்த்தர் வேத வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுவார். ஆகையால் தான் பரிசுத்த வேதாகமத்தை கர்த்தர் நமக்காக எழுதி கொடுத்திருக்கிறார். நம் வசனங்களை தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசுவார். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த தலைப்பில் நம் வசனத்தை தியானிக்கும் போது கர்த்தர் நம்மோடு இடைப்பட்டு பேசுவார். நம்முடைய இருதயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். நாம் புதிய மனிதனாக பிறக்கும்படி கர்த்தர் செய்வார். வாங்க, இன்றைய வசனத்துக்குள்ள போய் நம்ம வசனத்தை தியானிப்போம். Praise the Lord. யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆம் பிரியமானவர்களே, சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ளும்போது சத்தியம் நம்மை விடுதலையாக்குகிறது. நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள சத்தியம் நமக்கு உதவி செய்கிறது. யோவான் எட்டாம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அங்கே ஆபிரகாமுடைய சந்ததியினருக்கு உபதேசித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஆபிரகாமுடைய சந்ததியினர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, நாங்கள் யாருக்கும் அடிமைகள் அல்ல, எங்களுக்கு ஒரே தேவன் உண்டு, நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியினர் என்று சொல்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களிடம் சொல்வது, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, பாவம் செய்கிற எவனும் பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறான். நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போது அந்த பாவத்திலிருந்து நம்மால் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகம் மனிதர்களை இரண்டு விதமாக பிரித்தெடுக்கிறது. ஒன்று நற்பண்புகளை உடைய மனிதர்களாகவும், மற்றொன்று தீய பண்புகளை உடைய மனிதர்களாகவும் பிரித்தெடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகமே மனிதர்களை இரண்டு விதமாக பிரித்தெடுக்கிறது என்றால் நம்மை படைத்த தேவன் நம்மை பிரித்தெடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நம்மை படைத்த தேவன் நாம் நற்பண்புகளை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம் நம்முடைய தேவன் எப்படி பரிசுத்தமாய் இருக்கிறாரோ அதே போல நாமும் பரிசுத்தமாய் இருக்க கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய தேவன் எப்படி பொய் சொல்லாதவராய் இருக்கிறாரோ, பாவம் செய்யாதவராய் இருக்கிறாரோ, அதே போல நாமும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய தேவன் எப்படி மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறாரோ அதே போல நாமும் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நம்முடைய தேவன் எப்படி நற்கனிகளை கொடுக்கிறவராக இருக்கிறாரோ அதே போல நாமும் நற்கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார். அதே போல தீய குணமுள்ள மனிதர்கள் வீழ்ந்து போன தூதனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்துகிறார்கள். தீய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் வெளிப்படுத்துகிறார்கள். நாம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இருபதாம் வசனம், இருபத்தி ஒன்னாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது தீய பண்புகள் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், இருபதாம் வசனம், இருபத்தி ஒன்றாம் வசனம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவையாவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கிரியைகளை உடையவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. அடுத்ததாக இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும்போது, ஆவியின் கனியோ, அதாவது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள் கொடுக்கக்கூடிய கனியின் ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆவியின் கனிகள் இப்படிப்பட்ட நற்பண்புகளை உடையதாய் இருக்கிறது. நாம் யோசித்து பார்ப்போமானால், ஒரு மனிதன் தன்னுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும். தன்னுடைய பாவத்திலிருந்து அவன் சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது அவன் ஆவியின் கனியை கொடுக்கிற நற்பண்புள்ள மனிதனாக அவன் மாறுகிறான், மாற வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தீய கனி கொடுக்கிற எண்ணத்திலிருந்து நற்கனிகளை கொடுக்கிறவனாக அவன் மாறும்போது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு மனிதனே நற்கனி தரும் அளவிற்கு மாறும்போது இவ்வளவு சந்தோஷம் வருகிறது என்றால், ஒரு குடும்பம் முழுவதும் நற்கனி கொடுக்கிற குடும்பமாக மாறினால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஒரு குடும்பமே நற்கனி கொடுக்கிற குடும்பமாக மாறும்போது இவ்வளவு சந்தோஷம் வருகிறது என்றால், ஒரு தேசம் முழுவதும் நற்கனி கொடுக்கிற தேசமாய் மாறினால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஒரு தேசம் முழுவதுமே நற்கனி கொடுக்கிற தேசமாய் மாறி மாறினதானால் இவ்வளவு சந்தோஷமாய் நமக்கு இருக்கிறது என்றால், இந்த உலகம் முழுவதும் நற்கனி கொடுக்கிற உலகமாக மாறினால் நமக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். இதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளி இவ்வளவாய் இவ்வுலகில் அன்பு கூர்ந்தார். ஆம் பிரியமானவர்களே, பிதாவாகிய தேவன் நம் மீது இவ்வளவை அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்து அன்பு செலுத்தும்படி நம்மிடத்தில் முந்தி கொண்டார். நாம் பாவியாய் இருக்கும்போது நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் தம்முடைய ஜீவனையே கொடுத்தார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவானவர் என் கையில் கொடுத்த ஒருவரையும் நான் இழந்து போக மாட்டேன் என்று சொல்கிறார். அதே போல இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை என்று சொல்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பாவமான வாழ்க்கையிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கைக்கு நாம் மாறும் பொழுது, சத்தியத்தை அறிந்து கொண்டு பாவத்தில் இருந்து நாம் கர்த்தருடைய சித்தத்திற்கு மாறும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். இதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறாரோ அதை நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் எழுதியும் கொடுத்திருக்கிறார். வேத வசனங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. நாம் அதை வாசித்து சத்தியத்தை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமான கிரியைகளை செய்து கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த உலகத்தில் நாம் மிகுந்த நற்கனிகளை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தமாய் இருக்கிறது. தினமும் நீங்கள் சத்தியத்தை வாசியுங்கள். அதை வாசித்து நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவீர்கள். தேவ சாயலை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்தி செல்வாராக. ஆமீன்.